Hi friends, welcome to Top seven Tamil. So Group four எக்ஸாமுக்குரிய notification வந்துருச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம் டேட் வந்து நம்மளுக்கு எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஜூலை பன்னெண்டாம் தேதி தான் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ இன்னையிலேருந்து நீங்கள் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள் தான் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த எழுபத்தஞ்சு நாள் வந்து படிக்கிற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து முக்கியமான நாள். எந்த ஒரு நேரத்தையுமே வந்து டைம் பாஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்கள் வேஸ்ட் ஆக்காமல் படிக்கிறதில் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ படிக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் எழுபத்தஞ்சு நாளே வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளீட் பண்ணி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து ஏனோ தானோன்னு படிக்காமல் ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக ஒரே ஒரே ஃபோக்கஸில் வந்து போங்க, ஒரே லைனாக. ஸோ படிக்கிறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, அந்த மாதிரி போனீங்கனாலே போதும். கண்டிப்பாக செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து போதுமானது. குரூப் ஃபோர் வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதை எப்படி படிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு அந்த எக்ஸாமுக்குரிய சிலபஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அப்புறம் குரூப் ஃபோர் சிலபஸ் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வந்து நம்மளுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க, அது படி தான் வந்து படிக்கவும் ஆரம்பிச்சிருப்பீங்க, அது படி தான் வந்து படிக்கணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து படிக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் எடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன செய்யணும், சிலபஸ் அப்படியே சும்மா ரீட் பண்ணாமல் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு டாபிக்ஸ் வந்து ரீட் பண்ணாமல் ஒவ்வொரு யூனிட் வைஸாக என்னென்ன டாபிக் வந்து கவர் ஆகுது அப்படின்றத ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க. எழுதி பாருங்கள், அது ஒரு பார்த்தே எழுதுங்க, ஒரு ரெண்டு தடவை நீங்கள் எழுதுனுங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து என்னென்ன டாபிக் வந்து இருக்குது அப்படின்றது வந்து உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ சிலபஸ் பார்த்துட்டு டக்கு டக்கு இந்த டாபிக் இருக்கா, நம்ம வந்து அடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நீங்கள் ஒவ்வொரு டாபிக் வைஸாக படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன டாபிக் படிக்கிறீங்க அப்படின்றதும் மறந்துடும். ஸோ அடுத்து என்ன படிக்கிறீங்க அப்படின்றதும் மறந்துடும். அப்போ நீங்கள் எழுதி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். ஏன்னா எழுதும்போது கையும் மூளையும் வேலை செய்யுது அப்படின்னும் போது கண்டிப்பாக எழுதி பார்க்குற எந்த ஒரு விஷயமே வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு மறக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சிலபஸ் வந்து ரெண்டு அல்லது மூணு தடவை வந்து எழுதி பாருங்கள், ஓகேங்களா? மினிமம் ரெண்டு தடவையாவது கண்டிப்பாக வந்து எழுதி பார்த்துருங்க. ஸோ அதை எழுதி பாருங்கன்னா படிச்சுட்டு எழுதுறது கிடையாது, பார்த்தே எழுதுங்க, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ வந்து குரூப் ஃபோர் வந்து நீங்கள் படிக்கிறீங்க, குரூப் டூ படிக்கிறீங்க அப்படின்னா சிஸ்டர் அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா எந்த டாப்பிக்கில் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்கன்னு இப்போ வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க சிலபஸில். ஸோ இருந்தாலும் எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்குறது. இன்னொன்று சில கொஸ்டின்ஸ் வந்து அப்படியே இந்த எக்ஸாமில் வந்து கேட்டிருப்பாங்க, அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்லேயே வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வரும்போது ஈஸியாக வந்து நம்ம ரொம்ப டைம் எடுக்காமல் அதுக்கான ஆன்சர் வந்து கண்டிப்பாக வந்து சீக்கிரம் எழுதிடலாம். ஸோ அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்க்குறது மஸ்ட், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மூணு எக்ஸாமுக்குரிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பராவது கண்டிப்பாக வந்து பார்த்துருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன படிக்கணும், சிலபஸ் வச்சாச்சு, எடுத்தாச்சு, எழுதியாச்சு. அடுத்தது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பேப்பர் வந்து பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா சிலபஸ் வைஸாக பாடங்களை வந்து படிக்கணும். அதாவது சிலபஸில் வந்து என்னென்ன யூனிட் வந்து கொடுத்துருக்காங்களோ ஸோ அந்த யூனிட்டு என்னென்ன லெசன்ஸ் வந்து கவர் ஆகுதோ, சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் என்னென்ன லெசன்ஸில் வந்து கவர் ஆகுதோ ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்து தேர்ந்தெடுத்து படித்தா போதும். இப்போ ஜாக்ரஃபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து பதினஞ்சு பாடம் இருக்குது. ஸோ அந்த பதினஞ்சு பாடமும் படிக்க தேவையில்லை. அதில் ஒரு ஆறு பாடம் தான் நம்மளுக்கு சிலபஸில் வந்து கவர் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த ஆறு பாடம் மட்டும் படித்தா போதும். ஓகேங்களா? ஸோ சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுதோ அந்த லெசன்ஸ் மட்டும் நம்ம படித்தா போதும். ஸோ புக்கில் நீங்கள் வந்து லெசன்ஸ் வைஸாக நீங்கள் படிக்கும்போது கண்டிப்பாக எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து உங்களுக்கு படித்த அந்த ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் நோட்ஸு இந்த மாதிரி வச்சு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ படித்த மாதிரி இருக்காது, மனப்பாடம் பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் புக்கில் வந்து நீங்கள் டாபிக் வைஸாக படிக்கும்போது, லெசன்ஸ் படிக்கும்போது அந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படியே நம்ம கண் வந்து அப்படியே நமக்குள்ளே வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் புக்கு இருந்தால் கண்டிப்பாக புக்கில் படிங்க, இல்லாதவங்க பிடிஎஃப் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ புக்கில் வச்சு படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ அது ஸ்டாண்டர்ட் லெசன்ஸில் நம்ம படிக்கணும். ச சில டாபிக்ஸ் பார்த்திங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்துலேயும் இருக்கும். ஓகேங்களா? அதாவது தொடர்ச்சியாக இப்போ வந்து ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா இப்போ எயித்தில் இருக்குன்னா அதனோட கண்டினியூஷன் வந்து நம்மளுக்கு லெவன்த்து டுவெல்த்தில் இருக்குது அப்படின்னா ஸோ அதையும் வந்து சேர்த்து படிச்சுக்கிட்டா நல்லது. ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இலக்கணத்தில் வந்து அதிகமாக வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து நியூ சிலபஸில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, இலக்கணத்தில் அதிகமான கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதனால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ரொம்ப படிக்க தேவையில்லை, அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் தான் தேவை. ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஆல்ரெடி முடிச்சிட்டிங்க, ஆல்ரெடி படித்ததே போதும். தமிழ் நிறையா படிச்சிருப்பீங்க, போதும். இலக்கணத்தை வந்து நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் இலக்கணத்தில் நூறு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் இலக்கணத்தை டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு தான். ஸோ டெஸ்ட்டு தான் சொல்கிறேன், இலக்கணத்துக்கு சொல்லிட்டேன். தமிழை பொறுத்தளவுக்கு நீங்கள் எத்தனை டெஸ்ட் வந்து போட்டு பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு டைம் மேனேஜ் பண்ணி ஆன்சர் வந்து கொடுக்க முடியும் நூறு கொஸ்டின்ஸுக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ் வந்து நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், இலக்கணம் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன் படிச்சுக்கிட்டே இருக்கேன்னா கண்டிப்பாக இலக்கணத்தில் மார்க் கிடைக்காது. ஸோ எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்றதான் முக்கியம். டெஸ்ட் எழுது எப்படி டெஸ்ட் எழுதுது அப்படின்னா ஸோ இப்போ நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் எழுத வேணும், இப்போ டெஸ்ட் எழுதி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறீங்கன்னா நிறையா டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து யூடியூப்லையும் இருக்குது. ஸோ மற்ற இன்ஸ்டியூட் வந்து நம்மளுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்லேயும் வந்து சென்ட் பண்ணுறாங்களே, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்து வச்சு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதான் டெஸ்ட் எழுதணும், இப்படி தான் டெஸ்ட் எழுதணும் இல்லை, டெஸ்ட்டு கொஷின்ஸும் உங்களுக்கு எந்த கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸே கூட இலக்கண கொஷின்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதே தான். ஸோ டெஸ்ட் எழுதுறது நீங்கள் எந்த கொஷின் பேப்பர் வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க. அதில் உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் கரெக்டாக ஆன்சர் தெரியுது அப்படின்றதான் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் எதுவுமே படிக்காமல் சும்மா வந்து நான் டெஸ்ட் வந்து எழுதி பார்க்குறேன் அப்படின்னா ஸோ அதனால் எந்த யூஸுமே வந்து கிடையாது. ஒரு டாபிக் வந்து முடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்லேருந்து கேட்ட கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா? இப்போ ஃபஸ்ட் யூனிட் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க ஜிஎஸ்ல அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்க டாபிக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுதா? அப்போ செகண்ட் யூனிட் நம்மளுக்கு வந்து செகண்ட் யூனிட்டில் வந்து ஜியாகிரஃபி கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ ஜியாகிரஃபியில் வந்து நீங்கள் எல்லாமே போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கொஷின் எடுத்து பார்க்கும்போது ஜியாகிரஃபிலேருந்து கேட்கப்பட்ட கொஷின்ஸ்க்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றதான் பார்க்கணும். ஸோ நீங்கள் ஜியாகிரஃபி முடிச்சிட்டிங்க, பொலிட்டிக்கல் சயின்ஸ் முடிச்சிட்டிங்க, ஸோ மற்றது வந்து யூனிட்டில் இருக்கிற டெஸ்ட் எழுதி பார்க்கணுன்னா உங்களுக்கு தெரியாது, மறந்துடும். அப்புறம் நம்ம டெ டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கே வந்து சரி நம்ம இனிமேல் என்ன படித்தாலுமே நமக்கு மறந்துடுது, அந்த மாதிரி நெகட்டிவ் தாட் வந்து வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் டெஸ்ட் எழுதி பாருங்கள். டெஸ்ட் எழுதி பார்த்துட்டிங்கன்னா வச்சுட்டு அடுத்தது வந்து எடுத்து படிங்க, அதை டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஸோ அடுத்தது அந்த மாதிரி போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டு எழுதிட்டீங்க, ஒரு ஒரு யூனிட் ஃபுல்லாக வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, டாபிக் ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை அப்படியே விடாமல் ஸோ அடுத்து ஒரு ரெண்டு மூணு யூனிட் வந்து முடிச்ச பின்னாடி மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன எழுதி பார்த்தீங்களோ அதே வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக ஸ்டடி பண்ணுறது, ரிவிஷன் பண்ணுறது, டெஸ்ட் எழுதுறது. ஓகேங்களா? ஸோ ஸ்டடி பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணுறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க. இந்த பேட்டர்னில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லா போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துட முடியும். ஸோ அதுக்கு ஒரு நாளைக்கு படிக்கிறதுக்கான டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வந்து படிங்க. தமிழை பொறுத்தளவுக்கு எத்தனை டெஸ்ட் வந்து நீங்கள் எழுதி பார்க்குறீங்களோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிஎஸ்ஸுக்கும் டெஸ்ட்டு முக்கியம். ஸோ ஜிஎஸ்ஸும் விட தமிழுக்கு வந்து டெஸ்ட் முக்கியம். தமிழில் நூறு கொஸ்டின்ஸ் வந்து மொத்தமாக கேட்குறாங்க, இலக்கணத்துலேருந்து மட்டும் கேட்குறனால ஸோ இலக்கணம் நல்லா தெரியும், நல்லா டெஸ்ட் எழுதி பார்த்தோன்னா ஈஸியாக வந்து த தமிழ் வந்து நம்மளுக்கு நூறு கொஸ்டின்ஸ் வந்து அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ நூறுக்கு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆவது கொஸ்டின் எடுக்கலாம் ஆன்சர். சரிங்களா? ஸோ கரெக்டாக ஆன்சர் எழுதிடலாம். அதனால் தமிழுக்கு அதிகமாக டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஜிஎஸ்ஸை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி நீங்கள் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எழுபத்தஞ்சு நாளில் போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதை ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இனி இருக்க அந்த எழுபத்தஞ்சு நாள் எழுபத்தி நாலு நாளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ கண்டிப்பாக இந்த இயரில் வேலைக்கே போகணும், வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு ஒரு எய்மோடு இருக்கிறவங்க வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிக்கிறதுக்கு மற்ற எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து நியூ சிலபஸ் படி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு எல்லா டாபிக்ஸுமே வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ அஜேஎஸை பொறுத்தளவுக்கு நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். பொலிட்டிக்கல் சயின்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு கேட்குறாங்க ஜிஎஸ்சில். ஸோ அதனால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் டாபிக்ஸ் வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இனிமேலும் நம்ம சேனலில் வீடியோ வரும் பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸில் இருக்கும் இருக்க டாபிக்ஸும் வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்க போகிறோம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் டெஸ்ட் வந்து நிறையா டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க தான் நம்ம சேனல் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வர வீடியோஸ் எல்லாமே வந்து தொடர்ந்து பாருங்கள். ஓகேங்களா? Thank you.